குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி 16/2/2024 வெள்ளிக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், இன்றைய கோச்சார அமைப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை: பரணி நட்சத்திரம் காலை 8:46 வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய திதி சப்தமி திதி காலை 8:54 வரை ரத சப்தமி அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய கரணம் வனிசை கரணம் காலை 8:54 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பிராமியம் நாமயோகம் மதியம் 3:17 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, 10:30 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் குரு சந்திரன் இணைவு, கன்னியில் கேது, மகர ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில் சூரியன் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகள் தான் இன்றைய நாள் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். என்னென்ன விஷயங்களெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ உங்களுடைய திட்டங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய எல்லா விதமான சூழல்களும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை பிடித்தபடியே செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்முன் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மனமகிழ்ச்சியோடு திருப்தியோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு உங்ககிட்ட என்னென்ன திறமைகள் இருக்கோ அந்த திறமைகள் 10 பேர் மத்தியில் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை ரொம்ப சரியாக வெளிப்படுத்தி ஜெயித்தும் காட்டுவீர்கள். தொழில் சார்ந்த முன்னேற்றமும் வெற்றியும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பாக செய்யக்கூடிய செயலில் முழுமையான வெற்றி, அதில் ஒரு பிரகாசம் தென்படக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. மிதுன ராசி. என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செஞ்சால் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும், என்னென்ன விஷயங்களை புதுசாக கற்றுக்கிடணும், அதை கற்றுக்கிட்டு எப்படி நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விழிப்புணர்வு கிடைப்பதற்கு உண்டான சூழல் இன்றைய நாள். உங்களுடைய வளர்ச்சிக்கான படிப்பினைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கும், வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. கடகராசி. கடகராசிக்கு கொஞ்சம் மந்தமான நாள். தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய பேச்சில் கொஞ்சம் ஈகோ தென்படக்கூடிய ஒரு சூழல். நீ என்னத்தை போய் எல்லாமே என்னால் தான் முடியும், என்ன பண்ணிடுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களை இகழ்ந்து உங்களுடைய பெருமைகளை பேசக்கூடிய ஒரு சூழல். அதன் மூலமாக தேவையற்ற மன அழுத்தமும் சங்கடமும் உருவாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இதுலேருந்து நம்மளை ரெக்கவர் பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக, உங்களுடைய நண்பர்களுக்காக இன்றைய நாள் அர்ப்பணிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. அதே போல் எதிர்பார்த்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகிறதுக்கு உண்டான ஒரு சூழல். பயணத்தில் சற்று அலைச்சல் இருந்தாலும் அதனால் ஆதாயம் உண்டு. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். தான தர்ம சிந்தனை, பொது செயல்களில் ஈடுபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். முக்கியமாக நண்பர்களையும் வாழ்க்கை துணையும் நாடி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு வேலையில் எதிர்பாராத அலைச்சல் உருவாகக்கூடிய ஒரு சூழல். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் மேலதிகாரிகள் மூலமாக, தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை சற்று மந்தப்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. ஸோ அது ஒரு பிரச்சனையை சொல்லுது. தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு எதிர்ப்புகளை போராடி ஜெயித்து காட்டக்கூடிய சூழலும் இன்றைய நாள் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளாக தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய ஆசைகளை திட்டங்களாக மாற்றி அதை முழு மனதுடன் செயல்படுத்தி நல்லதொரு வெற்றியை காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்தை மறைக்கவே முடியாது. இன்னைக்கு வெளிப்படுத்துவதற்குண்டான எல்லா சூழ்நிலைகளும் அமையும். அது வெளிப்படுத்துறதுனால உங்களுக்கு நஷ்டமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நஷ்டம் கிடையாது. கண்டிப்பாக அதன் மூலமாக லாபம் உண்டு. நண்பர்களுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய தனித்திறன் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்து காட்டுவதற்குண்டான எல்லா சூழல்களும் அமையும், வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்தால் நீங்கள் டெவலப் ஆக முடியும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு டெவலப்மெண்ட்டை தரும், என்னென்ன மாற்றங்கள் அதுக்காக செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணிட்டு வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. டாக்குமெண்ட்டு, அதே போல் பத்திரப்பதிவு, இந்த மாதிரி விஷயங்கள், கையெழுத்திடுதல், செக்கு, பேங்க் விஷயங்கள், கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பக்குவமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக நடத்தி காட்டிக்குவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்று பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் தென்படக்கூடிய நாள். தடுமாற்றம்னா தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவீங்க. எங்கே ஒரு விஷயம் அவசியப்படலையோ, எங்கே அந்த பேச்சு அவசியப்படலையோ அங்கே தேவையில்லாமல் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வீணா குடும்பத்துக்குள்ளே சங்கடம் வர்றதுக்குண்டான வேலைகளை செஞ்சிருவீங்க. பேசுகிற பேச்சு வெளியாள்கிட்ட இருந்தால் பரவாயில்ல, குடும்பத்துக்குள்ளேயே அந்த பேச்சு வந்துடும். அதனால் சில சங்கடங்களும் உருவாகும் அப்படிங்கிறத சொல்லுது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள், கவனமுடன் பேச வேண்டிய நாள். மற்றபடி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இன்றைக்கு உண்டான ஒரு ஒரு பரிகாரத்தை பார்த்துருவோம். குழந்தைக நல்லா படிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு ஞாபக சக்தி குறைஞ்சு போயிடுது அப்படின்ட்டு இருந்ததுன்னு வைங்களேன். சிம்பிளாக ஒவ்வொரு மாதமும் 2 தசமி திதிகள் வருகிறது. ஒவ்வொரு மாதமும் 2 தசமி திதிகள் வருகிறது. அதில் வளர்பிறை தசமியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வளர்பிறை தசமி திதியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த திதி அன்னைக்கு குழந்தைகளுக்கு கைகால் முகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தயிர், அதில் கொஞ்சம் சர்க்கரை ரெண்டையும் கலந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கைகாலெல்லாம் தேய்ச்சி விட்டு குளிக்க வச்சுட்டு சரஸ்வதி தேவியினுடைய மந்திரத்தை ஒரு 3 முறை மினிமம் 3 தடவை சொல்லிட்டு நாக்கில் அந்த வெண்டைக்காயினுடைய காம்பு இருக்குது இல்லைங்களா, இல்லைன்னா அதுக்கு வந்து நாயுருவி வேர் அல்லது வெண்டைக்காயினுடைய அந்த காம்பு, அதில் பசை மாதிரி இருக்கும், அதில் அப்படியே சொஷ்டி திதி போட்டு விடணும். சொஷ்டி சிம்பிள் போட்டு விடணும். குழந்தையினுடைய நாக்கில் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அதை போட்டு விடணும். அதுக்கப்புறம் இது ரெகுலராக தசமி திதி வளர்பிறை தசமியில் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு நல்லா படிக்கவும் செய்வாங்க. அடுத்ததாக கும்பராசிக்கு என்ன பண்ணுறது இன்னைக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, நண்பர்கள் தேடி வந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். நண்பர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் தகராறுகள் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலும் இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு உண்டான கௌரவம், அந்தஸ்து, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு வேலையில் எதிர்பாராத அலைச்சல்களும் தொந்தரவுகளும் வரும். தாய் வழி உறவுகள் அல்லது தாய்மாமன் அப்படிங்கிற உறவின் மூலமாக சில செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாயிடும். தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் செலவுகள் வரும். ஆக மொத்தம் தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டாம், கவனமாக நடந்துக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைய நாள் உண்டு உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கோளத்துடன் திருச்சிற்றம்பலம்.